நமஸ்தே. ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் இன்றைய அற்புதத்தை காண்போம். நான் மும்பையைச் சேர்ந்த ஜலஜா ஸ்ரீராம். நான் கடந்த முப்பது ஆண்டுகளாக பகவத் தர்மத்தில் ஒரு பகுதியாக இருக்கிறேன். பகவத் தர்மத்தில் நுழைவதற்கு முன்பு என் உள்உலகம் முற்றிலும் வேறுபட்டது. என் வாழ்க்கை பயம், நம்பிக்கையின்மை நம்பிக்கையின்மை மற்றும் எதிர்காலத்தை பற்றிய முடிவில்லா கவலை ஆகியவற்றால் ஆதிக்கம் செலுத்தியது. உடல் நலம், நிதி அல்லது உறவுகள் தொடர்பான ஒவ்வொரு சூழ்நிலையும் மன அழுத்தத்தையும் பதட்டத்தையும் கொண்டு வரும். உள்ளே நிலையான அமைதியின்மை, பாதுகாப்பாக இல்லை, போதுமான வருமானம் இல்லை என்ற உணர்வும் இருந்தது. வாழ்க்கை போராட்டங்களால் நிறைந்தது என்ற நம்பிக்கையுடன் நான் வாழ்ந்து வந்தேன். மேலும் என் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் பதற்றத்தை சுமந்தேன். பகவத் தர்மத்தில் நுழைந்தது என் வாழ்க்கையில் திருப்புமுனையாக அமைந்தது. மெதுவாக ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானின் அருளால் உள் உலகம் மாறத் தொடங்கியது. நான் பல்வேறு பகவத் தர்ம நிகழ்ச்சிகள், தினசரி பிரார்த்தனைகள், தீட்சைகள், தினசரி அருளுரைகள் மற்றும் அனைத்து செயல்முறைகளிலும் பங்கேற்க தொடங்கினேன். இந்த செயல்முறைகள் ஒவ்வொன்றும் எனக்கு ஒரு ஆழமான சுத்திகரிப்பு, அதாவது சமஸ்கார சுத்தி போல வேலை செய்தன. ஒரு காலத்தில் என்னை கட்டுப்படுத்திய பயங்கள் கரையத் தொடங்கின. தன்னம்பிக்கை இயல்பாகவே எழத் தொடங்கியது. எனது அனைத்து பாதுகாப்பும் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுடனான எனது ஆழமான பிணைப்பிலிருந்து வந்தது. நான் என் கணவரை புற்றுநோயால் இழந்தேன். பின்னர் ஸ்ரீ பரம்ஜோதி ஒரு வீட்டை நிர்வகித்து வந்த ஒரு எளிய பெண்மணியிலிருந்து ஒரு வணிக தொழில் முனைவோராக என்னை முழுமையாக மாற்றினார். அவர்கள் எனக்கு நம்பிக்கை, விவேகம் மற்றும் வெற்றிகரமான தொழிலை நடத்துவதற்கு தேவையான அனைத்து திறன்களையும் அளித்தனர். ஸ்ரீ அம்மா பகவானின் முக்தி மோட்ச வகுப்புகளுக்கு பிறகு எனது பயணம் தொடர்ந்தது மற்றும் ஆழமடைந்தது. வெளிப்புற சூழ்நிலைகளால் பாதிக்கப்படாமல் உள்ளுக்குள் ஒரு ஆழமான ஆனந்தம் மலர்வதை என்னால் உணர முடிந்தது. பல ஆண்டுகளாக நான் சுமந்து வந்த முடிவில்லா பதற்றம் வெறுமனே மறைந்து விட்டது. நான் முற்றிலும் மாறிய நபராக, உள்ளுக்குள் வலிமையான, அமைதியான மற்றும் மகிழ்ச்சியான நபராக மாறினேன். ஸ்ரீ பரம்ஜோதியின் அருள் தற்காலிக அனுபவங்களை மட்டும் கொண்டு வரவில்லை, அது என் சைத்தன்யத்தில் நிரந்தர மாற்றத்தை ஏற்படுத்தியது. முன்பு ஒரு சிறிய மனக்காயம் கூட பல நாட்களுக்கு என்னை தொந்தரவு செய்யும். ஆனால் இப்போது வலிகள் கிட்டத்தட்ட ஒன்றுமில்லாததாக ஆகிவிட்டன. என்னை பற்றியும் மற்றவர்களை பற்றியும் நான் தொடர்ந்து செய்து வந்த எடை போடுதல்கள் மிக குறைவாகிவிட்டன. சில நேரங்களில் மோதல்கள் எழுகின்றன, ஆனால் அவை இப்போது என்னை அசைப்பதில்லை. நான் ஸ்திரமாக இருக்கிறேன். நிசப்தமும் அமைதியும் இனி நான் வெளியே தேடும் ஒன்றல்ல. அவை என் வாழ்க்கையின் இயல்பான பகுதி. நான் இயற்கையான அமைதி மற்றும் சலனமற்ற நிலையில் ஓய்வெடுப்பதை காண்கிறேன். என் இதயம் லகுவாக இருக்கிறது. என் மனம் அமைதியாக இருக்கிறது. என் உள்ளுலகம் நன்றியுணர்வில் நிறைந்துள்ளது. சவாலான சூழ்நிலைகளுக்கு மத்தியிலும் இதே நிலை தொடர்கிறது. மேலும் தொந்தரவு ஏற்பட்டாலும் சேற்று நீர் மண் அடியில் படிவது போல அது தெளிகிறது.
இது நிகழும் போது நான் ஒரு சாட்சியாக முழு செயல்முறையையும் கவனிக்கிறேன். இந்த மாற்றம் ஸ்ரீ அம்மா பகவானின் கிருபையின் நேரடி விளைவே அன்றி வேறில்லை. என் வாழ்வின் ஒவ்வொரு நாளும் இப்போது ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானால் வழிநடத்தப்பட்டு பாதுகாக்கப்படுகிறது. கூப்பிய கரங்களுடன் ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவானுக்கு எனது ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் போலோ ஆத்ம சாட்சாத்கார பிரதாத்த ஸ்ரீ பரம்ஜோதி பகவதி பகவான் கி ஜெய்.